ரோசி வந்து மாசமாக இருக்குது. இப்போ வந்து அதுக்கு வந்து இருபது நாள் ஆயிருக்கு, இருபது இருபத்தஞ்சி நாள் இருக்கும். அது சோர்ந்து சோர்ந்து போய் படுத்துக்கிடுவாங்க. இப்போ பாருங்கள், முப்பத்தஞ்சு நாள் அப்படி இருக்கும். இப்போ அந்த சுறுசுறுப்புலாம் இல்லைங்க, வந்து சோர்ந்து சோர்ந்தாக படுத்துக்கிறோங்க. அதனால தான் நாங்கள் வந்து ரொம்ப நாளாக வீடியோ போ இப்போ வந்து ஒரு ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாள் அப்படி இருக்கும். ஏன்னா அடுத்து வந்து அது குட்டி போடுற ஸ்டேஜ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நாங்கள் அந்த முடியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக வச்சுக்கிட்டோம். பாருங்கள், அது எப்போ வந்து குட்டி போடும்னு நமக்கு தெரியாது. அதனால் வந்து ஐம்பத்தி அஞ்சு அம் அறுபது நாள்னு சொன்னாங்க. நம்ம எதுக்கும் வந்து சேஃப்டியாக முன்னாடியே வந்து நான் அதை நீட்டாக வச்சுக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு.